Maars Media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது குரோதி வருஷம் சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள்ல எப்படி எப்படி பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக கீழே வர நம்பரில் பார்த்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் மெசேஜ் அனுப்பலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் சித்திரை மாதம் என்னென்ன இது இருக்குது, அதாவது என்னென்ன பண்டிகைகள்லாம் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். முதல்ல 14/4/2024 அன்னைக்கு குரோதி தமிழ் வருஷ பிறப்பு. இந்த வருஷம் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். எல்லாருமே பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரணும். இன்றைக்கி நீங்கள் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு, அதாவது உங்களால் முடிந்த அளவிற்கு கோவில் தரிசனம் ரொம்ப நல்லது. பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணுங்கோ, ரொம்ப நல்லது. 17/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ ராமநவமி, ராமரோட பிறந்த நாள், நவமி திதி, ரொம்ப அற்புதமான ஒரு நாள், முக்கியமான ஒரு நாள். ராமபிரானோட வரலாறு அன்னைக்கு கேட்கறது ரொம்ப நல்லது. ஸ்ரீராமரோட கதாகாலட்சேபம் எங்கேயாவது நடந்ததுன்னா போய் கேட்கலாம், அது ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும். அதே சமயம் ஆஞ்சநேயரை வழிபட்டாலே ராமரோட கடாட்சம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 21/4/2024 அன்னைக்கு ரொம்ப முக்கியமான நாள், மதுரை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அதாவது இந்த சித்திரை மாதம், அதாவது இந்த சாதாரணமாக மதுரையில் பார்த்தீங்கன்னா 12 மாதமே திருநாள் தான். அந்த வகையில் முத்தாய்ப்பாக வர்றது சித்திரை மாத திருநாள். இந்த சித்திரை மாதத்தில் மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இருக்குது 21ஆம் தேதி. அன்றைக்கி உங்களுக்கு முடிந்த அளவிற்கு திருமாங்கல்ய தானம் கொடுக்கலாம். அதாவது இந்த மஞ்சள் சரடு இருக்குது பார்த்தீங்களா, திருமாங்கல்ய சரடு, அது வாங்கி நிறைய பேருக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுக்கலாம். 22/4/2024 அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் எதிர் சேவை. அதாவது கள்ளழகர் பெருமான் மீனாட்சியோட கல்யாணம் நடத்தி வைக்கணுங்கிறதுக்காக அங்கேருந்து வர.
அழகர் கோவிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்பாராத சில விஷயங்கள்னால தாமதம் ஆயிடுறது, கல்யாணம் முன்னாடி முடிஞ்சிடுறது. ஆனாலும் இது தெரியாமல் நேராக வரார். அன்னைக்கு எதிர் சேவை 21ஆம் தேதி கல்யாணம் முடிஞ்சிடுறது. 22ஆம் தேதி தான் அவர் வரார் ஊருக்குள்ள. 23/4/2024 அன்னைக்கு அற்புதமான சித்ரா பௌர்ணமி, சித்திரை மாதம் வர பௌர்ணமி அன்னைக்கு ஸ்ரீ கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்துள்ளார். எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் பரிபாலனம் பண்ண போறார். எந்த பட்டுடுத்தி வரப்போறார்னு நமக்கு எப்பவுமே தெரியாது, அந்த நேரம் தான் தெரியும். பச்சை பட்டு உடுத்தி வந்தால் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவா. அந்த வகையில் அவர் பட்டு உடுத்தி அந்த கள்ளழகர் வைகை ஆற்றுல எழுந்தருளார். அதாவது மீனாட்சி கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஆனால் கல்யாணம் முடிஞ்சிடுறது. அதனால் மதுரையில் இருக்கிற ஸ்ரீ கூடலழகர் பெருமாள் வந்து நேராக வந்து அவருக்கு பேர் வந்து கோள்மூட்டி பெருமாள்னு பேர். நேராக கோள்மூட்டிடுறார். கல்யாணம் ஆகிடுத்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னு உடனே கோபம் வந்துட்டு அப்படியே திரும்பிடுறார் அழகர் பெருமான். இந்த இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த 23/4/2024 சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திர மாதம் சூரிய பகவான் இருக்கார். அற்புதம் அற்புதம் அற்புதம். அதுக்கு நேர பதில்னா சந்திர பகவான் இருப்பார். பௌர்ணமியில சந்திர பகவானும் சூரிய பகவானும் நேர் எதிரில் சமசப்தமாக ஒரு பார்வை பார்த்துப்பார். மாத்திருக்காரகன் பித்ருக்காரகன். அமாவாசை அன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்பார் ஒரே ராசியில. அந்த வகையில் இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி ரொம்ப விசேஷம். சித்ரா பௌர்ணமிக்கு அன்னைக்கு எல்லா ராசிக்காராலும் அன்னதானம் பண்றது ரொம்ப விசேஷம். அன்னதானம் பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷம், கோடி புண்ணியம். 3/5/2024 அன்னைக்கு திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. ஒவ்வொரு நாயனாரும் ரொம்ப பிரமாதமான ஒரு இது. நமக்கு கிடைக்கிற 63 நாயனார்களும் ரொம்ப அற்புதம். அந்த வகையில் திருநாவுக்கரசர் நாயனார் குரு பூஜை. 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கிறது. இந்த அக்னி நட்சத்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு, வீடியோ பதிவு போடுறேன். எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் என்ன விஷயம் அப்படின்னு. உச்ச சூரியன் நேர இதில் பண்ணுறதுனால அக்னி நட்சத்திரம் கத்திரி வெயில் ஆரம்பமாயிடும். 10/5/2024 அக்ஷய திருதியை அன்னைக்கு 10/5/2024 அன்னைக்கு அக்ஷய திருதியை பாற்கடல்ல இருந்து மகாலட்சுமி தாயார் உண்டானாங்கன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதனால இன்னைக்கு மகாலட்சுமிக்கு பிரீத்தமான பொருளை வாங்குறது ரொம்ப விசேஷம். அதை பற்றியும் உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு கூடிய சீக்கிரமே போடுறோம். 12/5/2024 அன்னைக்கு ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கரர் அவதரித்த நாள். அதே மாதிரி இந்த சித்திரை மாதம் என்னென்ன ஒரு விசேஷங்கள் விஷயங்கள்லாம் இந்த பூலோகத்தில் நம்ம இந்தியாவில் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். இந்தியாவில் மட்டும் இல்லை, பூலோகத்தில் எங்கெங்கன்னு.
29/4/2024 அன்னைக்கு பாம்பேல வெள்ள பாதிப்பு ஜாஸ்தியாக இருக்கும். வெள்ளம், சாப்பிட்ற வெள்ளம் இல்லை, தண்ணி வெள்ளம் பாதிப்பு நிறையா இருக்கும். 30/4/2024 அன்னைக்கு காய்கறி விலை ரொம்ப வீழ்ச்சி அடையும். 2/5/2024 அன்னைக்கு அமெரிக்காவில் புழுதி காற்று வீசும், கடுமையாக இருக்கும். 3/5/2024 அன்னைக்கு மஞ்சளோட விலை உச்சத்தை தொடும், கண்ணாபின்னான்னு எகிரிடும். 3/5/2024 அன்னைக்கு மூணாறு, கேரளா இருக்கிற பத்தில இந்த மூணாறுல வெள்ளப்பெருக்கு இருக்கும். 4/5/2024 அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னிலேருந்து 21 நாள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 9/5/2024 அன்னைக்கு கேரளாவில் திடீர்னு வெள்ளம் வரலாம். இதெல்லாம் தான் இந்த சித்திரை மாதத்துக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். முன்னாடி சொன்னது விசேஷங்கள், இப்போ சொன்னது விஷயங்கள். ஆக இந்த சித்திரை மாதம் இப்படிப்பட்ட விஷயங்கள் தான் நடக்கும், விசேஷங்கள் தான் நடக்கும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் நடக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகலாமா? எனதருமை கும்பராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரோதி ஆண்டு சித்திரை மாத ராசி பலன். இந்த சித்திரை மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்க்க போகிறோம். உங்களோட ராசிநாதனும் விரையாதிபதியுமான சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியில் இருக்கார். குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கார். ஆனால் அதுக்கு ஒரு நிவர்த்தியும் கொடுத்துட்டு இருக்கார். ஏன்னா ராசிநாதனாச்சே, அதனால ஒரு பக்கம் செலவை கொடுக்குறாரு. சரி, என்னடா அது, இந்த செலவை எப்படி மீட் அவுட் பண்ணணும், ஒரு வருமானம் வருது, சரி அதை வச்சு மீட் அவுட் பண்ணிட்டு இருக்கீங்க. சில பேருக்கு கடனை வாங்குற மாதிரியும் ஒரு சூழ்நிலை, ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நீ மாட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க. இந்த சனீஸ்வர பகவானை ஜம்முன்னு சமாளிச்சுட்டு இருக்கீங்க. அதே சமயம் நீங்கள் எடுக்கிற சில முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதத்தையும் சந்திக்கிறது. உத்தியோகத்தில் கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாக தான் இருக்குது. நேரங்காலம் தெரியாமல் உழைக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தாலும் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ நன்மை கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலையும் கொஞ்சம் கடுமையாக போராட்டத்தை தான் நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஓரளவுக்கு நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் சசயோகம் இருக்குது அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளிக்கிற ஒரு ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அடுத்தபடியாக 2, 11 கூடிய அதிபதி குரு பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் இடம்ங்கிறது சுமாரான பலன் அப்படின்னாலும் தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் பெரிய அளவில் பேசப்படலை, நீங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கு வரல. இருந்தாலும் குருவோட பார்வைன்னு வர பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையை ஏழாம் இடத்தையும், ஏழாம் பார்வையை ஒன்பதாம் இடத்தையும், ஒன்பதாம் பார்வையை 11ஆம் இடத்தையும் பார்க்குறது ரொம்ப விசேஷம். களத்திரம் வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி தந்தையார் ஆதரவாக இருப்பார். தொழில் வியாபாரத்திலையும் லாபம் இருக்குது, உத்தியோகத்திலையும் உயர்வுகள் இருக்குது. 1/5/2024லேருந்து இந்த குரு பகவான் சுகஸ்தானமாக்கிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். நம்மளோட குரு பயிற்சியில் பார்த்துக்கலாம், நீங்கள் நல்லா எலாபரேட்டாக சொல்லியிருக்கேன்.
அதே சமயம் இப்போ நான் சொல்கிறேன், அதுக்காக சொல்லக்கூடாதுங்கிறது கிடையாது. இந்த உறவுகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக சில வாழ்க்கையில் திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் இந்த குருவோட பார்வைங்கும்போது ஆயுள் ஸ்தானத்தில் விழுறதுனால உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். இந்த வம்பு வழக்குகள் அதெல்லாம் குறையும், இந்த அவமானங்கள்லாம் குறையும். மற்றபடி தொழில் ஸ்தானத்தில் விழுறதுனால தொழில் வியாபாரம் உத்தியோகம் இதெல்லாம் நல்லா இருக்கும். அடுத்து விரயஸ்தானத்தில் விழுறதுனால செலவுகள் கண்ணாபின்னான்னு வர ஆரம்பிக்கும். 3 10 குடை அதிபதி செவ்வாய் பகவான் ஜென்மராசியில் இருக்கார். கோபம் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கோங்க. கோபத்தை குறைச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்ன திடீர்னு உடன்பிறப்புகள் மூலமாக சில குழப்பங்கள், அதனாலேயே கொஞ்சம் சண்டை சச்சரவு குடும்பத்தில், தொழில் வியாபாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கூட்டாளிகள் மூலமாக இல்லைன்னா சக வியாபாரிகள் மூலமாக சில குழப்பங்கள், அதனாலேயே கோபப்படுறேன். இந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும், சரியா? அதேமாரி வண்டி எடுக்கும்போது எல்லாம் கவனமாக வண்டி ஓட்டின்னு போகிறது ரொம்ப விசேஷம். இருந்தாலும் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. 22/4/2024லேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வர போகிறான்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாக்கி 2ஆம் இடத்துக்கு வந்துடுறார். அப்பாடா, கொஞ்சம் இது விட்டுது. அதாவது இந்த மழை விட்டாலும் தூவானம் விடலம்ப, ஆனால் இந்த தடவை உங்களுக்கு மழையும் விட்டுடுது தூவானமும் விட்டுடுது, ஓரளவுக்கு நல்லது. தனவரவு எந்த அளவுக்கு உழைக்கிற அளவு வரும். அதேமாரி உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த அந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். குடும்பத்துக்கு தேவையான சில முன்னேற்பாடுகளை நீங்கள் செய்து கொள்வீர்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். 4, 9 குடை அதிபதி சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல உச்சமடைஞ்சு இருக்கார். வருமானம் நன்னா வருமே அப்படின்னு பார்த்தா 5, 8 குடை அதிபதி புத பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல நீச்சமடைஞ்சு சஞ்சரிக்கிறார். அப்படியே ஒரு ரிவர்ஸ் வருது, வரல, வரும் ஆனால் வராது, வராது ஆனால் வரும் அப்படின்னு இருக்கு நிலைமை. ஆனாலும் நீச்சபங்க ராஜயோகம் இருக்கிறதுங்கிறதுனால ஓரளவுக்கு அனுகூலம் இருக்கு, தனவரவு வரும். அதே சமயம் உறவுகள் மூலமாக குழப்பங்கள் இருந்தாலும் சந்தோஷமும் இருக்கும். அதேமாதிரி குழந்தைகள் ஆதரவாக இருப்பார், உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், தந்தையார் ஆதரவாக இருப்பார். 25/4/2024லேருந்து இந்த சுக்கிர பகவான் 3ஆம் இடமாகிய சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். 6/5/2024லேருந்து இந்த புத பகவானும் சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார். இது வரைக்கும் இருந்த இந்த குழப்பங்கள்லாம் குறையும். உடன்பிறப்புகள் இப்போதான் உங்களை புரிஞ்சுப்பாங்க. அடுத்தபடியாக தந்தையார் ஆதரவாக இருப்பார். அரசியல்வாதிகள் அப்படிங்கும்போது முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். கல்வித்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் நல்ல அற்புதமாக படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து சேரும். எழுத்து மற்றும் அச்சுத்துறையில் இருக்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் காத்திருக்கிறது. அடுத்தபடியாக ஏழாம் இடத்து அதிபதி களத்திராதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானமாக்கிய மூன்றாம் இடத்துல உச்சம் அடைஞ்சு இருக்கார். அடி தூள் கலப்புங்க சுவாமி. இந்த மாதம் உச்சோடும் உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். அந்த கிரகம் அப்படி இருந்தாலும் இந்த கிரகம் இப்படி இருந்தாலும் எந்த கிரகம் எப்படி போனாலும் ஏழாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல உச்சமடைஞ்சு இருக்கிறது ரொம்ப விசேஷம். தைரியம், தன்னம்பிக்கை, உத்வேகம், அதே சமயம் எடுக்கிற காரியங்கள் சிறப்பாக முடியும். அதே மாதிரி அரசியல்வாதிகள் முக்கிய பிரபலங்களாக மாறுவார்கள். அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நன்மைகள் கண்டிப்பாக இருக்கு. உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பா. வாழ்க்கை துணை மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். தன்னம்பிக்கை கூடுவதால் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கு. தொழில் வியாபாரம் ரொம்ப நல்லபடியாக நடக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். இந்த சாயா கிரகமான ராகு பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் அஷ்டமராசியில் இருக்கார். இதுதான் கொஞ்சம் குழப்பம். குடும்பத்திலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, அக்கம் பக்கத்துலேயும் சரி, நண்பர்கள் விஷயத்துலையும் சரி கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு காரணம் இதான். அதனாலேயே கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண நல்லது எல்லா விஷயத்துலையுமே. அவசரப்படையல் கட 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 கடன்னு முடிக்கணும்னு நினைக்கப்படாது. இந்த இடத்துல வேகங்கிறத விட விவேகத்தை எடுத்துக்கோங்க. சரியா? பொறுமையாக செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. சில பேருக்கு அந்த வெளிநாட்டில் போய் படிக்கணும், உத்தியோகம் பார்க்கணும்னு நினைக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் சற்று தடை தாமதங்கள் ஆகலாம். இருந்தாலும் முயற்சிகள் தளர விடாதீங்க. முயற்சிகளை மேற்கொண்டுட்டே இருந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் உங்களுக்கு கிளிக் ஆகும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. ஏன்னா சில நேரங்களில் மனதளவில் பாதிக்கப்படலாம். அப்படிங்கிறதுனால இந்த புனித தலையாத்திரை செல்றது, ஆன்மீக விஷயங்களில் நாட்டம் கொள்வது, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்துறது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணினாலே ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷமாக புற்றுக்கோயில் போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். புற்றுக்கோயில் கண்டிப்பாக போயிட்டு வரணும். ராகு கேது பிரீத்திக்காக செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அட்லீஸ்ட் ஒரு நாளாவது போகணும். சரியா? அடுத்தபடியாக எம்பெருமான் முருகப்பெருமான வழிபாடு பண்ண பண்ண இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானை வியாழக்கிழமைகளிலும் சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளிலும் வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. குரு பகவானை நெய் தீபமாக ஏற்றுவோங்க, சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றுங்கோ. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அந்த எந்த அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய, நீங்கள் சவால் விடக்கூடிய அளவுக்கு அந்த பிரச்சனைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் குரோதி ஆண்டு சித்திரை மாதம் சிறப்புமிக்க மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.